எல்லோருக்கும் வணக்கம். Greetings to everyone. I will say a few words in English before delivering my greeting in Tamil for the conference. Thirukkural is one of the very important and oldest Tamil texts, which also deals with governance, ethics, and way of life. Thiruvalluvar, the author of Thirukkural, can be characterized as one of the great Tamil philosophers who brings together critical thinking, ethics, and life through philosophical thoughts. I observe that the sixth International Thirukkural Conference not only celebrates Thiruvalluvar and his Thirukkural, but also brings out a comparative study on Thirukkural with other philosophers, thinkers, ideas, and philosophies on ethics and governance. It is important to discuss Thirukkural through a comparative approach in contemporary times to critically think about governance and ethics. I hope the conference will create a space for such discussions. I wish all the very best to the organizers and presenters of the conference. Thirukkural ஆய்வு மகாநாட்டுக்கு என்னை வாழ்த்துரை வழங்க அழைத்த திருக்குறள் ஆய்வு மகாநாட்டு ஒழுங்கமைப்பு குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய இந்த வாழ்த்துரையை மூன்று தலைப்புகளின் கீழ் நிகழ்த்த இருக்கிறேன். ஒன்று வள்ளுவர் சம்பந்தமானது, இரண்டு வள்ளுவம் சம்பந்தமானது, மூன்று நடக்கவிருக்கும் ஆய்வு மகாநாடு சம்பந்தமானது. முதலில் வள்ளுவர் சம்பந்தமானது. வள்ளுவருடைய இயற்பெயர் யாது என யாரும் இதுவரை கூறினர் இலை என்பர். பொதுவாக திருவள்ளுவர் என்று அவர் அறியப்படுகின்றார். அவருக்கு பல பெயர்கள் தரப்பட்டுள்ளன. திருவள்ளுவர் பிறந்த இடம் கூட இன்னும் சரியானபடி அறியப்படவில்லை என்பர். திருவள்ளுவரின் பிறப்பு பற்றி பல கதைகள் நிலவுகின்றன. ஆய்வு உலகில் இவையெல்லாம் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள். திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் பரிமேலழகர் ஒரு முக்கியமான உரையாசிரியர். பின்னால் திருக்குறளுக்கு பலர் உரை எழுதவும் ஆரம்பித்தனர். இற்றை வரை அது தொடர்கிறது. திருக்குறள் உரை எழுதும் வரலாற்றுக்கு பின்னால் ஒரு சமூக வரலாறும் உண்டு. அவை ஆராயப்பட வேண்டியது. இரண்டாவதாக நான் கூற வருவது வள்ளுவர் கூறும் கருத்துக்கள் பற்றியது. வள்ளுவர் தமிழிலே தோன்றிய தத்துவ ஞானிகளில் முன்னோடியும் முதன்மையானவரும் ஒருவர். தத்துவ ஞானி என்பவர் யார்? தன் காலத்தில் உள்ள பிரச்சனைகளை இனங்கண்டு அவற்றை பற்றி தர்க்கித்து அதை புரிந்து கொள்பவர் அல்லது வழிகாட்டுபவர் தத்துவ ஞானி ஆவார்.
வள்ளுவர் காலத்தில் பல பிரச்சனைகளை அவர் எதிர்கொண்டார். சமத்துவமாக வாழ்ந்த பண்டைய தமிழ்ச் சமூகம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட பல்வேறு அடுக்குகளை கொண்ட பல்வேறு பிரிவுகளை கொண்ட சமூகமாக மாறிய காலத்தில் அவர் வாழ்ந்தார். பணம் இல்லோரும் பணம் இல்லாதோரும் இருந்த காலத்தில் வாழ்ந்தவர் அவர். இருவேறு உலகத்து இயற்கை நிலையினை கண்டவர் அவர். இதற்கான காரணங்களை அவர் தர்க்க ரீதியாக ஆராய்ந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக திருக்குறள் ஊடாக ஒரு விமர்சன தத்துவவாதியையும் நாம் தரிசிக்கின்றோம். முக்கியமாக படைப்பை உருவாக்கிவிட்டு தானே தன் படைப்பை விமர்சிக்கின்ற ஒரு விமர்சன தத்துவவாதியை நாம் தரிசிக்கின்றோம். அதாவது தன்கால சமூகத்தை ஏற்றுக்கொண்ட அதேவேளை அதை விமர்சிக்கும் ஒரு விமர்சகராகவும் இருப்பதை காண்கின்றோம். உதாரணத்துக்கு படைகுடிகூழ் நட்பு அமைச்சு உடையான் அரசருள் ஏறு என கூறும் அவர் அந்த அரசன் குடி தழுவி கோலோச்ச வேண்டும் என கூறுகிறார். அதாவது மக்களை அணைத்துக் கொண்டு அரசாட்சி நடத்த வேண்டும் என்பார். அப்படி கூறும் அவரே அரசனை இப்படியும் எச்சரிப்பார். அல்லல் பட்டு ஆற்றாது அழுத களிறன்றோ செல்வத்தை தேய்க்கும் படை. இங்கும் அரசை பற்றி அதிக அளவு புகழ்ந்துரைக்கும் அவரே அரசுக்கு எதிரான விமர்சன கருத்துக்களை வைப்பதை காணலாம். இவ்வாறு முழு வள்ளுவத்தையும் ஒருங்கு சேர படிக்கும் இடத்து அவரது சமூக விமர்சனம் அங்கு புலப்படுவதை காணலாம். இந்த வகையில் அவர் நம் மத்தியில் வாழ்ந்த சமூக விமர்சன மெய்யியலாளர், சோஷியல் கிரிட்டிக்கல் பிலோசபர் என்று நாம் கூறுவதில் தவறில்லை. மூன்றாவதாக நான் கூற வருவது இங்கு நடக்கவிருக்கும் ஆய்வு மாநாடு பற்றியது. இந்த ஆய்வு மாநாட்டிற்கான கட்டுரைகள் கோரப்பட்ட விதத்தில் ஒரு விடயம் மேலெழுகிறது. வள்ளுவர் கருத்துக்களை ஒப்பியல் நோக்கிலும் விமர்சன நோக்கிலும் புரிந்து கொள்ளும் வண்ணம் கட்டுரை தலைப்புகள் அமைய வேண்டும் என அவர்கள் கோரியிருந்ததை அவதானிக்க முடிந்தது. இன்று ஆய்வுலகில் ஒப்பீட்டாய்வும் கம்பேரட்டிவ் அப்ரோச், பல்துறை சங்கம ஆய்வும் மல்டிபிள் டிசிப்ளினரி அப்ரோச், இணைத்து பார்க்கும் ஆய்வும் மேற்கிளம்பி இருப்பதை காண்கின்றோம். இந்த ஆய்வு முறைகளுக்கு வள்ளுவர் நமக்கு முன்னோடியாக இருக்கின்றார். வள்ளுவரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இவைதான். எதையும் விமர்சன கண் கொண்டு பார்த்து கற்றுத்தந்த அவரது வழிகாட்டலை முன்வைத்து அனைத்தையும் ஒப்பீட்டியல் ஆய்விலும் விமர்சன நோக்கிலும் பார்க்கும் சிந்தனை போக்கை இளம் தலைமுறை மத்தியில் வளர்ப்பதற்கு இந்த மகாநாடு உதவும் என நான் நம்புகிறேன். நான் இறுதியாக கூற வருவது இதுதான். வள்ளுவத்தின் சிறப்பு யாதெனில் அதன் பல்வகமையாகும். தனக்கு முற்கால சிந்தனை மரபுகளை உள்வாங்கி தன்கால சிந்தனை மரபுகளை கலந்து தான் வாழ்ந்த காலத்திற்கேற்ப சிந்தனை மரபினை உருவாக்கியவர் திருவள்ளுவர். பின்வரும் அவரது குறள் முக்கியமானது. அது பலராலும் அறியப்பட்டது ஒரு குறளாகும். எப்பொருள் யார் யார் வாய்க்கப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது அக்குறள். எப்பொருள் என்று சொல்லிதே அவர் தான் கூறும் பொருளையும் அடக்குகின்றார் என்று நாம் பொருள் கொள்ளல் வேண்டும். தம் கருத்துக்களையும் அலசி ஆராய்ந்து அவற்றின் மெய்ப்பொருள்களை காணுங்கள் என்று அவர் இங்கே மறைமுகமாக கூறுகிறார் எனலாம்.
இங்கே நாம் ஒரு புதிய விமர்சன மரபை காண்கின்றோம். இந்த விமர்சன மரபு வள்ளுவரிடம் நாம் கற்க வேண்டிய ஒன்றாகும். இந்த விமர்சன மரபு முறை நம் இளைய தலைமுறைக்கு எடுத்துச் செல்லப்பட வேண்டும். அதனை கொணரும் வகையில் இந்த ஆய்வு மாநாடு திருக்குறள் சிந்தனைகளோடு பிற நாட்டு சிந்தனைகளை ஒப்பிடுவதாகவும் பல்துறை ஆய்வுகளின் பின்னணியில் திருக்குறளை வைத்து நோக்குவதாகவும் அமைவது கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். மாநாட்டு ஏற்பாட்டாளர்களுக்கும் பங்கு கொண்டு ஆய்வு நிகழ்த்துபவர்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருப்பவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.